உங்க கிட்ட உன்ன கேட்கலாமா ஏன் என்ன கல்யாணம் பண்ணிக்கிட்டேன் பொண்ணு பார்க்க வந்த போது நான் அவ்வளவு சொல்லியும் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன் உன்ன எனக்கு பிடிச்சிருந்தது என் அண்ணா அண்ணி கட்டாயத்துல தான் நான் உன்னை பொண்ணு பார்க்க வந்த உன்னை நேர்ல பார்த்து எனக்கு இந்த கல்யாணத்துல விருப்பம் இல்லை என்னை மன்னிச்சிடுன்னு சொல்லிட்டு போகதான் உனக்காக நான் காத்துக்கிட்டு இருந்தேன் ஆனா உன்னை அப்புறம் நான் பேச நினச்சத நீ பேசி அப்புறம் எனக்கு என்னமோ தெரியல உன்னை எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு வேண்டாம்னு சொல்ல வந்தவன் சம்மதம்னு சொல்லிட்டு வந்துட்டேன் உனக்கு இந்த கல்யாணம் நடந்ததில்ல சந்தோஷம் தானே

அந்த கஷ்டம் எனக்கு புரியுது அது தானும் வரையிற வரைக்கும் நான் காத்திருக்க தயாரா இருக்கேன்

ஒரு சின்ன பரிசு எனக்கு இது எதுவும் வேணாம் எனக்கு வேணும்னு தோணுச்சு அதை திறந்து பார்க்க போறது இல்லையா இல்ல நான் கட்டாயப்படுத்தின உங்க கட்டாயத்துக்கு நான் கட்டுப்படணும் அவசியம் இல்ல நான் உன்ன தொட்டு தாலி கட்டின என்ன பொறுத்த வரைக்கும் இது ஒரு கயிறு மஞ்சள் சாயம் பூசின ஒரு வெறும் கயிறு அவ்வளவுதான் ஆனா ஊர் உலகம் அதை அப்படி நினைக்கலையே அவங்களுக்கு வேணா நான் உங்க மனைவியா இருக்கலாம் ஆனா என்ன பொறுத்த வரைக்கும் நான் இன்னும் உங்க மனைவி இல்ல ஏ ஏன்னா எழுதல உங்கள கணவரை ஏத்துக்க முடியல அதான் ஏன்னு கேட்கறேன் ஏன்னா எழுதி வைக்கிட்டு இல்ல ஹெட்டி விக்கிட்டு இல்ல ஹெக்கி விக்கிட்டு இல்ல ஒரு நிமிஷம் இத தொடர்ந்து பார்க்க போறது இல்லையா நான் இப்படி சொன்னதுக்கு அப்புறம் இதா உங்களுக்கு முக்கியமா படுதா நீ விரும்பி கேட்டது ஒண்ணு நானா விரும்பி கொண்டு வந்தது நேற்று நீ விவாகரத்து கேட்டப்போ விளையாட்டா கேக்குறியா இல்ல நிஜமாவே கேட்கிறியான்னு எனக்கு புரியலாம் கேட்டதுக்கு அப்புறம் நீ கேட்டதுலயும் நியாயம் இருக்கு எனக்கு தோணுது என்ன கொடுத்த வர உன் கடந்த காலத்தை பத்தி எனக்கு எந்த விதமான அக்கறையும் இல்ல உன் வருங்காலத்தை தான் நான் பகிர்ந்ததுக்கு ஆசைப்பட்டேன் என்னமோ ஆசைப்படுற உனக்கு இந்த கல்யாணத்துல இன்னும் நம்பிக்கை இருந்தா நான் கொடுத்ததை ஏத்துக்க இல்ல இந்த கல்யாணம் வேண்டாம் சுதந்திரம் தான் வேணும்னு நினச்சின்னா இந்த விவாகரத்து மனதில் கையெழுத்து போடு நீ எந்த முடிவு எடுத்தாலும் அதுக்கு நான் முழு மனசோட சம்மதிக்கிறேன்

அமெரிக்கன் அட்வொகேட் நீ கேக்குற இந்த டைவர்ஸ வாங்கி கொடுக்க என்னால முடியும் ஆனா ஒரு பொண்ணா இந்த விவாகரத்தை வாங்கி கொடுக்க எனக்கு மனசு இல்லம்மா உங்களுக்குள்ள என்ன வேறுபாடு ஏன் இந்த விவாகரத்துன்னெல்லாம் எனக்கு தெரியாது என்னவா இருந்தாலும் சரி அவசரப்படாத ஒரு பொண்ணு புருஷன் இல்லாம வாழறது ரொம்ப கஷ்டமா அதை நான் அனுபவிச்சுட்டு இருக்கேன் அதையே நீயும் படக்கூடாதுன்னு தான் சொல்றேன் அப்புறம் ஓயிஷ்டாம். நாளைக்கே நான் இதை ஃபைல் பண்ணிடுறேன் நான் அப்படி கூடாது உடனே வந்துடலான்னு தான் போன நான் செஞ்சது தப்புதான் ஒத்துக்கிறேன் தப்பு என் மேலதான் இவங்களை வீட்டு கூப்பிட்டதே எனக்கு மறந்து போச்சு டைவர்ஸ்க்கு அப்ளை பண்ண கையோட பூ மாலை வாழ்த்துக்கள் உனக்கு எவ்வளோ கஷ்டமா இருந்திருக்கோன்னு என்னால் புரிஞ்சுக்க முடியுது இல்லை இருந்தாலும் நான் அப்படி பண்ணிருக்க கூடாது வந்துவங்க எல்லாம் என்ன நினைப்பாங்க எல்லாரும் உங்க கூட வேலை பார்க்குறவங்க வேற இனிமே நான் அப்படி நடந்துக்க மாட்டேன் நான் என்னையே மாத்திக்கிறேன் ப்ளீஸ் எனக்காக ஒன்றை நீ மாத்திக்க வேண்டாம் நீ இங்கே இருக்க போகிறது இன்னும் ஒரு வருஷம் தானே ஒரு வருஷம் முழு சுதந்திரத்தோடு இருக்கணும் நான் விரும்புகிறேன் உன் வாழ்க்கையில் நான் எந்த விதத்திலையும் குறுக்கிட மாட்டேன் இது உன் வீடு உன் விருப்பம் போல இருக்கலாம் எனக்காக நீ எதையும் செய்ய வேண்டாம் அப்பார்ட் ஃப்ரம் த ரூப் வி டோன்ட் ஹேவ் டு ஷேர் எனி ஓகே கொஞ்சம் கூட வருத்தமோ கோமோ வரலையா நீங்க குடிக்கணும்னு நான் சொல்லல இருந்தாலும் ஒரு வா குடிச்சிட்டு பிடிக்கலன்னா வேற போட்டுருக்கலாம் இல்லையா நான் எவ்வளவு கஷ்டப்பட்டேன் தெரியுமா அஞ்சரை மணிக்கு எல்லாம் அலாரம் வச்சு எந்திரிச்சு பாலை காய்ச்சி டிகாக்ஷன் போட்டு தூக்க கலக்கத்துல கைய கூட சுட்டுக்கிட்டேன் நீங்க என்னடானா ஒரு மரியாதை கூட அதை தொட்டு பாக்கல இன்னைக்கு நீங்க இருக்கிற காஃபி போட்டு தர நானும் சாப்பிட்டுருவேன் ஆனா ஒரு வருஷம் கழிச்சு யார் காஃபி போட்டு தருவாங்க இந்த எல்லாம் பழகி போச்சுன்னா பின்னால நான் தானே கஷ்டப்படணும் ரெடி நான் இன்னை காரசாரமா சமைச்சிருக்கேன் இதை சாப்பிடும்னா பயங்கரமா பசி இருக்கணும் இல்லாட்டி பின்னானு தைரியம் இருக்கணும் நீங்க எப்படி வம்பா முதல்ல நீங்க சாப்பிடுங்க உங்களுக்கு ஒன்னாக நான் சாப்பிடுறேன் நான் தொட்ட நீங்க ஒண்ணு கருவிப்பட மாட்டீங்க எனக்கு ஒண்ணும் ஆகாது உனக்குதான் கம்ப்ளைண்ட் பச்சு வர மாதிரி இருக்கும்

இது எல்லார் வீட்டில நடக்கிறதா ஆனா அவங்க படுக்க தனித்தனியா இருக்கிறது சின்ன விஷயம் இல்ல உங்களுக்குள்ள என்ன வேறுபாடு இருக்குன்னு எனக்கு தெரியல ஆனா எதுவா இருந்தாலும் நீ கொஞ்சம் விட்டு கொடுத்து போமா ஜானகி அப்பா வர கண்ணை தொடச்சுக்குமா ஜானகி

உங்க கல்யாணத்துல நான் ஏதாவது குறை கொஞ்சம் கொஞ்சமா சரி பண்ணிடுறேன் அதுக்காக என் குழந்தைய கண்கலங்க வைக்காதீங்க நான் உங்களை கையெடுத்து கேட்டுக்கிறேன் நல்லா இருமா என்ன கோ என்ன திட்டுங்க காத்துங்க ஆனா எங்க அப்பா அம்மா மேல கோத்தை காட்ட உங்களுக்கு எந்த உண்மை கிடையாது அவரோட ஹார்ட் பேஷன் தெரியுமா உறவுக்கு தான் மரியாதை காட்டல கூட வயசுக்காவது மரியாதை கொடுத்திருக்கலாம் உங்கள் அப்பா அம்மாக்கிட்ட அன்பா எனக்கும் ஆசை தான் நான் அப்படி நடந்துக்கிட்டேன்னா இந்த ஒரு வருஷத்துக்கு அப்புறம் நீ எங்கே போகும்போது விவாகரத்துக்கு நீ மட்டும்தான் காரணம்னு அவங்க நினைக்கலாம் இல்லையா இப்போ உங்களுக்கு என் மேல பெரிய அபிப்பிராயமே கிடையாது நீ திரும்பி போகும்போது இந்த மாதிரி ஒரு மாப்பிள்ளையோட வாழறதை விட நீ இங்கேயே தனியாக வாழலான்னு உன்னை சந்தோஷமாக வரவேற்பாங்க सीता ट्रेवल से आया हूं यह आपकी मद्रास की टिकट है என்ன பண்றது போகாதேன்னு ஒரு வார்த்தை சொல்லுங்களேன் சத்தியமா இந்த ஜென்மத்துக்கு நான் உங்களை விட்டு போக மாட்டேன் போக விரும்பல ஒரு வார்த்தை சொல்ல சத்தியமா நான் போக விட மாட்டேன் நான் நீ என்ன நினைக்கிறியோ அதை செய் நினைக்கிறத பத்தி கேட்கற எனக்கும் முடிவுக்கும் சம்பந்தம் இல்ல உங்களுக்கும் எனக்கும் அது சம்பந்தம் இருக்கா தெரியல தாலி கட்டிட்ட மட்டும் போதுமான்னு நீதானே கேட்ட இருக்கேன் டோபி அட்வான்ஸ் பால்காரம் பாக்கி எல்லா இதுல இருக்கு இது ஸ்டோர் ரூம் சாவி அரிசி பருப்பு எல்லாம் இன்னும் ரெண்டு மாசத்துக்கு ஸ்டோர் பண்ணி வச்சிருக்கேன் இது வீட்டு பணத்தில் மிச்சப்படுத்தினது இது உங்க பாஸ்புக் செக் புக் மெரு சாவி நான் நான் சொல்ல சொல்லிட்டேன் நீங்க சொல்றதுக்கு ஏதாவது இருக்கா நாலு மணிக்கு ட்ரெயின் ரெண்டு மணிக்கு வந்து கூட்டிட்டு போறேன் எனக்கா நீங்க வர வேண்டாம் நானே போய்க்கிறேன் கூட வாங்கி கொடுக்காம உன்னை அனுப்ப நான் விரும்பல நிவாகரத்து இன்னைக்கு காலையில தான் வந்தது உனக்கும் எனக்கும் இன்னைல இருந்து எந்த விதமான சம்பந்தமும் இல்லைன்னு கோர்ட்டே சொல்லிடுச்சு உங்க மனசு அப்படி சொல்லுதா நான் காத்துட்டு அது வரைக்கும் நீ ஞாபகமா வச்சுக்கங்க गाड़ी पहली प्लेटफॉर्म से पाँच बजे रवाना होगी